Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ARM அஜயந்தே ரெண்டாம் மோஷனம் மலையாள படம் நேற்று தமிழிலும் வெளியாகியுள்ளது. அஜயனின் இரண்டாவது திருட்டு என்று இதன் அர்த்தம். கேரளாவின் ஹரிபுரத்தை சேர்ந்தவர் எலக்ட்ரீஷியன் தொழில் பார்க்கும் அஜயன். டொவினோ தாமஸ் மூன்று விதமான வெவ்வேறு விதமான வித்தியாசமான கேரக்டரில் நடித்திருக்கிறார். அதே ஊரில் உள்ள வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்த லட்சுமி கீர்த்தி ஷெட்டியை காதலிக்கிறார். மாணவர்களுக்கு களரி பயிற்றுவிப்பது என அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். ஆனால் அவரை தேடி வந்து பிரச்சனைகள் கலகங்கள் தொடர்கிறது. அவரது தாத்தா மணியன், இந்த கேரக்டரிலும் டொவினோ தாமஸ் தான் நடித்திருக்கிறார். இந்த கிராமத்தின் பழமையான கோயிலில் விலையுயர்ந்த சியோதி விளக்கை திருடி சென்று விடுகிறார். அந்த பழி வீணாக தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர் என்பதாலும் அஜயன் டொவினோ தாமஸ் மேல் திருடன் என்ற பழி விழுகிறது. அந்த ஊரில் நடைபெறும் சில சிலை திருட்டு சம்பவங்களில் அஜயன் மீது அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களின் சந்தேக பார்வை விழுகிறது. அந்த ஊரில் இருக்கும் கோயிலை டாக்குமெண்ட்ரி படம் எடுக்க சுதேவ் வருகிறார். அந்த கேரக்டரில் ஹரீஷ் உத்தமன் நடித்திருக்கிறார். ஸ்ரீபூதி விளக்கு அஜயன் குடும்பத்தோடு எவ்வாறு சம்பந்தப்பட்டது என்பதையெல்லாம் மூன்று தலைமுறை கதையாக சொல்லியிருக்கிறார் டைரக்டர். இது டொவினோ தாமஸின் 50வது படம். குஞ்சிக்கெழு, மணியன், அஜயன் மூன்று கேரக்டர்களை செய்திருக்கும் டொவினோ தாமஸ் பாடி லாங்குவேஜ் மற்றும் நடிப்பில் வித்தியாசப்படுத்தி அசத்துகிறார். மூன்று டொவினோ தாமஸ் கேரக்டருக்கும் மூன்று ஜோடிகள் ஐஸ்வர்யா ராஜேஷ், சுரபி லட்சுமி, கீர்த்தி ஷெட்டி நடித்துள்ளனர். அழகு பொம்மையாக மினுமினுக்கிறார் கீர்த்தி ஷெட்டி. ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் இருக்கும் ஒரு சின்ன கேரக்டரில் நடித்திருக்கிறார். சுரபி லட்சுமி தான் கொஞ்ச நேரமே வருவது என்றாலும் நடிப்பில் அசத்தியிருக்கிறார். காமெடி நண்பனாக வந்திருக்கும் பேசில் ஜோசப்பை சரியாக பயன்படுத்தவில்லை. ஒளிப்பதிவாளர் ஜோமன் டி ஜான் அருமையான காட்சி அமைப்புகளை தந்திருக்கிறார். அதிலும் நைட் எஃபெக்ட் காட்சிகளில் லைட்டிங் அருமை. கோகுல்தாஸின் கலை இயக்கம் சூப்பர். திபு நினன் தாமஸ் பின்னணி இசை செம்மையாக உள்ளது. பூவே பூவே தாழம்பூவே பாடல் ரம்மியமாக மனதை வருடுகிறது. அஜித் நம்பியாரின் எழுத்து கேள்விப்பட்ட நாட்டுப்புற கதைகளை எடுத்து பிரித்து மேய்ந்திருக்க வேண்டும். ஆனால் அறிமுக இயக்குனர் ஜித்தின் லால் இயக்கத்தில் நல்ல பிற விஷயங்கள் கையில் இருந்தும் சுவாரஸ்யமாக கொடுக்க தவறிவிட்டார். திரைக்கதையில் ஈடுபாடு மிஸ் ஆவதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். மூன்று டொவினோ தாமஸ் கதைகளில் தாத்தா கேரக்டர் வரும் போர்ஷன், பேரன் அஜயன் கேரக்டர் வரும் போர்ஷன், இதில் இருக்கும் சுவாரஸ்யம் இடையில் மணியன் கேரக்டர் வரும் போர்ஷனில் ஏனோ தானோவென்று நகர்கிறது.
முழுமையான வெற்றியை சென்று அடைந்திருக்க வேண்டிய அஜயனின் இரண்டாம் மோஷனம் ARM படம் ரசிகனை முழு திருப்தியை அடைய வைப்பதில் தவறிவிட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.